இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துட்டாங்கன்னு சொல்லி போலீசார் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அவங்க கிரௌடு அதிகமா வந்துச்சு, எங்கிட்ட கேட்ட அனுமதியில வந்து பத்தாயிரம் பேர் தான் கலந்துக்குருவாங்கன்னு சொன்னாங்க. அவங்க பிரஸ் லிஸ்ட்ல இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்தது எங்களால என்ன பண்ண முடியுன்ற மாதிரி காவல்துறை சொல்றாங்க.
இல்ல சார், அந்த கட்சிக்கு பொறுப்பு இல்லையாங்கிறதா, அந்த கட்சிக்கு பொறுப்பு இல்லையாங்கிறதா.
இதுக்கு முந்தைய நாலு மாவட்டத்தில் நடந்திருக்குல்ல, நான்கு மாவட்டத்தில் இதே கட்சியுடைய தலைவர் பொதுக்கூட்டம் நடத்தியிருக்கார். அந்த பொதுக்கூட்டத்தில் எவ்வளவு பேர் வந்து கலந்துட்டாங்க, எவ்வளவு பேர் எழுதி கொடுத்தாங்கன்னு இந்த காவல்துறைக்கு தெரியாதா? இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? ஆகவே அவருடைய கடமையிலிருந்து தட்டி கழிப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்திருப்பேன் தான் நான் கருதுகிறேன்.
சார், இந்த நிகழ்வுக்கு பொறுப்பேற்று விஜய் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து கற்பனையான கேள்வியை தான் நான் பார்க்கிறேன். நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா? ஏங்க எவ்வளவு பெரிய துயரம் நடந்தது, அதைத்தான் பார்க்கணும். இன்றைக்கு போன உயிர் மீள முடியுமா? நம்ம குடும்பத்தில் நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் இழந்தா நமக்கு எவ்வளவு வேதனை, அப்பதான் நினைக்கணும்.
சார், ஒரு சார், நீங்க சொன்ன மாதிரி எட்டே முப்பதுக்கு நடத்த வேண்டிய.
யாராக சொல்றீர்கள், அரசியலுக்கு அப்பால் பட்டு பேசுங்க தயவு செய்து. அரசியல் இது எந்த இடத்துல தவறு நடந்தது, அதை எப்படி என்ன காரணத்துக்கு நடந்தது, இதைத்தான் நாம் அலசி ஆராய்ந்து அதற்கு ஒரு இறுதி வடிவம் கொடுக்க வேண்டும்.
சார், உயிரிழந்த குடும்பத்திற்கு
இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படாதுன்னு பார்க்க வேண்டும்.
உயிரிழந்த குடும்பத்திற்கு
இதையெல்லாம் பார்க்க வேண்டும். இதை விட்டுவிட்டு இது இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா இதுக்கு இதையெல்லாம் வந்து பேசுவது இந்த இடத்தில் சரியாக இருக்காது என்பது
சம்பந்தப்பட்டவர் அவங்க
உடனுக்குடன்.
என்னுடைய கருத்து.
வாழ்.